Praise the Lord. திருப்பாடல்கள் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இறைவார்த்தை ஆறு. இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்து காத்தார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மற்றவர்கள் நமக்கு செய்ய முடியாததை தேவன் நமக்கு செய்து முடிப்பார். நம்முடைய சிறுமையையும் எளிமையையும் அவர் அறிந்திருக்கிறார். நம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயம் அவர் நமக்கு செவி கொடுத்து நம்மை எல்லா நெருக்கடியிலிருந்தும் அவர் விடுவித்து காப்பார். வழியிலே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த பர்த்திமேயு என்னும் குருடன் அவரை கூவி அழைத்தபோது அவனை தன்னிடம் கூட்டி வருமாறு ஆண்டவர் சொன்னார். மார்க்கு நற்செய்தி பத்தாம் அதிகாரம் ப இருபது நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு முதல் வசனங்களை நாம் வாசிக்கும்போது, இயேசு அவ்வழியே தான் வந்து கொண்டிருக்கிறார் என்று பர்த்திமேயு என்னும் பிச்சைக்காரன் கேள்விப்பட்ட போது, இயேசு இயேசுவே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கத்தினான். இயேசுவோ போய்க் கொண்டிருந்தவர்கள் இயேசுவோடு போய்க் கொண்டிருந்தவர்கள் பேசாதிருக்குமாறு அதட்டினார்கள். அவன் இன்னும் அதிகமாய் ஒரு உரத்த கத்தினான். இயேசு நின்றார். அவனை தன்னிடம் அழைத்து வர சொன்னார். அவன் தன் மேலாடையை தூக்கி எறிந்துவிட்டு துள்ளி குதித்து ஓடி வந்தான். ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. உடனே அந்த பர்த்திமேயு குருடன், நான் பார்வை பெற வேண்டும் என்று சொன்னான். நீ போகலாம், உன் விசுவாசம் உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அவன் உடனே பார்வை பெற்று அவனை அவரை பின்பற்றி நடந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த ஏழை பிச்சைக்காரனுக்கு ஆண்டவர் செவிசாய்த்து பார்வையளித்த தேவன் இன்று நம்முடைய கூக்கு கூக்குரலுக்கும் அவர் செவி சாய்ப்பார். நிச்சயமாக செவி சாய்ப்பார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன் இருபதாம் அதிக நூற்றி இருபது வசனம் ஒன்றில், நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், அவரும் எனக்கு செவி சாய்த்தார் என்று. நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கமான சூழ்நிலை வழியாக நாம் கடந்து போய் கொண்டிருக்கலாம். துன்பங்கள், பாடுகள், வியாதிகள், தேவையற்ற பயங்கள் காரணமாக பல நெருக்கங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அத்தகைய வேளையில் தேவனை நோக்கி மன்றாட வேண்டும். அப்பொழுது அவர் நமக்கு செவிசாய்த்து நெருக்கங்களிலிருந்தே வெளியே கொண்டு வருவார்.
அதனால் நாம் இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். அந்த பர்த்திமேயு கூப்பிட்டது போல, தாவீதின் மகனே, தாவீதின் மகனே, எனக்காய் இரங்கும் என்று சொல்லி அவன் கூப்பிட்ட போது ஆண்டவர் அங்கு நின்று அவனை கூப்பிட்டு அவனுக்கு பார்வை கொடுத்தது போல இந்த நாளில் நாம் பலவிதமான நெருக்கடிகளோடு இருந்தாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்பொழுது நிச்சயமாய் நம்முடைய நெருக்கடியை பார்த்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுக்க காத்திருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, ஏழை உம்மை நோக்கி கூவி அழைத்தான், ஆண்டவர் உனக்கு செவி சாய்த்தார், எல்லா நெருக்கடியிலும் அவனை விடுவித்து காத்தார் என்ற இறை வார்த்தையின்படி இதோ இந்த நாளை உம்மை நாங்கள் கூவி அழைக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய குரலுக்கு நீங்கள் செவி கொடுத்த ஆண்டவரே, எங்களுடைய தேவைகளுக்காக ஆண்டவரே, எங்களுடைய மன்றாட்டுகளை நீர் கேட்ட ஆண்டவரே, நீர் பதில் தந்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடை கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.